வணக்கம். சென்னை சத்தியமூர்த்தி பவன் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்திற்கு தொடர்ந்து கல்வி நிதியை கொடுக்க மறுக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி அவர்கள் தலைமை வகித்தார். இதில் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்தும் கையில் முட்டையை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா? நிதியில்லா திட்டம்தான் பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா? கேட்கிறோம், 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 கேட்கிறோம். மோடியை நாங்கள் கேட்கிறோம், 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 கேட்கிறோம். மோடியை நாங்கள் கேட்கிறோம், மோடியை நாங்கள் கேட்கிறோம். தமிழ் மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல? தமிழக மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல? பதில் சொல், பதில் சொல். பிஜேபிக்கு கல்வி முக்கியம் இல்ல, மாணவர்களின் நலன் அங்கே திட்டத்தில் இல்லை. ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை? பதில் சொல், பதில் சொல்,
அதன் பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் படங்களில் முட்டையை அடித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி அவர்கள் கூறுகையில், மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு தரவேண்டிய கல்வி நிதியை தொடர்ந்து வழங்க மறுத்து வருகின்றது. சமக்ராசிஷா திட்டத்தின் மூலம் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதி பூஜ்ஜியம்தான். ஆனால் பீகாருக்கு நான்காயிரம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்திற்கு முட்டைதான் வழங்குகின்றனர். எனவேதான் பிரதமர் மோடி அவர்களுக்கு முட்டை அனுப்பும் போராட்டத்தையும் நடத்த இருக்கின்றோம் என்று அவர்கள் கூறினர்.
தமிழ்நாடு மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை வழங்க மறுக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது சமகர் சமகரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான கல்வி நிதியை மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறது. அதாவது பீகாருக்கு நாலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு வெறும் முட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஜீரோ ஜீரோ. தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல வந்து ஜீரோ, அதாவது முட்டை தான் மோடி கொடுத்துருக்காரு. அதுக்காண்டி இன்னைக்கு முட்டை அவருக்கு வழங்கும் ஒரு போராட்டமாக இன்னைக்கு மாணவர் காங்கிரஸ் காங்கிரஸ் தொடர்ந்து தொடர்கிறது. இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தலைநகரமான சென்னையில் தலைமையகத்தில் சத்தியமூர்த்தி பவனில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் தொடரும். அதாவது கல்வி நிதியை கொடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். அஹ் ரயில்வே அஹ், ரயில் நிலையங்கள் மறியல் போராட்டம் நடத்தப்படும். பள்ளி கல்விகளுக்கு மத்திய அரசுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு முன்பாக இந்த போராட்டம் தொடரும். தொடர்ந்து அடுத்த மா- இந்த நடக்கின்ற பாராளுமன்றத்தை முற்றுகையிட முற்றுகையிட போராட்டமாக தமிழ்நாட்டிலிருந்து முன்னூறு மாணவர்களை திரட்டி கொண்டு போய் மோடியிட பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவோம்.
உடனடியாக மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்கவில்லை எனில் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் நாடாளுமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் சிரஞ்சீவி, வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம், அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ராஜிவ்காந்தி, அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்துல் சலாம், மாநில பொதுச் செயலாளர் ரணஸ்லின் ராஜா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.